இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம சமுதாயத்துல கொஞ்ச காலமாவே ரொம்ப அதிகமா பரவிக்கிட்டு இருக்கிற வார்த்தை எது தெரியுமா? ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ், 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 மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் ஒரு மனுஷனை எவ்வளோ மோசமான நிலைமைக்கு கொண்டு போகுதுன்னு தெரியுமா? அதை அனுபவிச்சு பார்த்தா தாங்க தெரியும். ரொம்ப கொடுமை. நம்ம கதையில் வர ஹீரோவுக்கும் அப்படிதாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸால் அவர் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாரு, அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தார், எல்லாத்தையும் நம்ம கதைக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்யாணி மருத்துவமனை, அட்சயா மனநல மருத்துவர் என்ற போர்டு தாங்கிய ரூம். ரிசப்ஷனில் பெயர் பதிந்து மகன் பாலாஜியுடன் வெளியே காத்திருந்தார் சீனிவாசன். அவர்களது சொந்த ஊர் மதுரை, பசுமலை கிராமம். வானம் பார்த்த பூமி. காலத்திற்கேற்றவாறு பயிர் செய்து வயிற்றை நிரப்பும் விவசாய குடும்பம். கல்யாணமாகி நீண்ட இடைவெளியில் ஒரே மகன் பாலாஜி. சென்னையில் உள்ள ஐடி கம்பெனியில் நல்ல வேலை. குடும்பம் ஓரளவு தலை நிமிர்ந்தது. ஒரு நாள் பாலாஜி, அப்பா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குப்பா, வேலையை விட்டுட்டு பசுமலைக்கே ஓடி வந்துடலாம்னு தோணுது என்றான். இருபத்தாறு வயசாயிடுச்சு, வேலை இருந்தாலே பெண் கிடைக்கிறது குதிரை கொம்பு, இதுல என்னன்னா நம்ம பையன் இப்படி வேற பேசுறானே என்று மனதுக்குள் அதிர்ந்தனர் பெற்றோர். நிதானமா யோசிச்சு முடிவெடுப்பா என்று தாய் அலமேலு சொல்ல, கல்யாணம் தானே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கடைசி வரை உங்களோடவே இருந்துடுறேன் என்றான் பாலாஜி. சென்னையில் ஆபீஸில் ஒரு நாள் மயங்கி சரிந்தான் பாலாஜி. அவனுக்கு ஹை பிபி, ஸ்ட்ரெஸ். மருத்துவரின் பரிந்துரையில் இதோ இப்போது இங்கே. சைக்கியாட்ரிஸ்டை பார்க்க தங்கள் முறை வந்ததும் உள்ளே நுழைந்தனர் சீனிவாசனும் பாலாஜியும். உள்ளே இருந்த இளம் டாக்டர், பிபி, ஸ்ட்ரெஸ், சரியான தூக்கமின்மை எல்லாம் இந்த வயசுல சகஜம்தான் என்று சீனிவாசனிடம் பேச ஆரம்பிக்க சற்றே குழம்பியவர், என் மகனுக்காகத்தான் என்று இழுத்தார். ஓ அப்படியா, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க சார், கூப்பிடுறேன் என்றார் அந்த மருத்துவர். பாலாஜியிடம் சில கேள்விகள் கேட்டவள், சொல்லுங்க என்றாள். டாக்டர், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு டாக்டர், ஃப்ரீயாக நல்லா தூங்குறதுக்கு நல்ல ஹெவி டோஸ் டேப்லெட்டாக இருந்தால் எழுதி கொடுங்க டாக்டர் என்றான் பாலாஜி. நீங்கள் தான் நோயாளின்னு எனக்கு தெரிந்தாலும் உங்கள் அப்பாவை நோயாளியாக ட்ரீட் பண்ணினேன். ஏன் தெரியுமா? வயோதிகத்தில் தான் மன அழுத்தத்திற்கு மருந்து வேணும். இந்த வயசான காலத்தில் அவரோட மனோதிடத்தை பார்த்து நீங்கள் கற்றுக்க வேண்டாமா என்றார் மருத்துவர். என்னால் முடியலையே, இப்போ என்னை என்னதான் செய்ய சொல்றீங்க என்றான் எரிச்சலும் பதற்றமுமாக.
இப்படியே போச்சுன்னா செத்துருவேன் டாக்டர். விரக்தி தொனித்தது அவனது குரலில். அவன் கையை மென்மையாக அழுத்தி கொடுத்தவள், வாழ வேண்டிய வயசில் சாவை பற்றி பேசலாமா பாலாஜி என்று சொல்லி சற்றே இடைவெளி விட்டவள் மீண்டும் தொடர்ந்தாள். மன அழுத்தத்துக்கான மாத்திரைகள் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு அடிமையாக்கிடுமே தவிர நிரந்தர தீர்வு தராது. மனதிற்கு பிடித்த வகையில் புத்தகங்கள் வாசிப்பது, மனதுக்கு இதம் தரும் பாடல்கள் கேட்பது, இப்படி எத்தனையோ தீர்வுகள் இருக்க மாத்திரைகளோ சாவோ எதுக்கு சொல்லுங்க என்று கேட்டார் மருத்துவர். சற்றே தெளிந்தவன், அதுக்குத்தான் வேலையை விட்டுட்டு கிராமத்துக்கே வந்துடுறேன்னு சொன்னா இந்த அப்பா அம்மா வேற கல்யாணம் அது இதுன்னு என்று புலம்பினான் பாலாஜி. அதுவும் அவசியம்தானே, உங்க அப்பா அம்மாவோட தவிப்பு நியாயமான ஒரு விஷயம்தான் என்றார் மருத்துவர் அக்ஷயா. இது இதெல்லாம் சேர்த்துதான் என் மன உளைச்சலை அதிகப்படுத்தியிருக்கு டாக்டர். மீண்டும் பாலாஜியின் குரலில் எரிச்சலும் சோர்வும். நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க டாக்டர். வாழ்க்கை ஆற்று நீர் மாதிரி பாலாஜி, அதோட போக்கிலேயே பயணம் செய்யுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பாவுக்கு விவசாயத்துல உதவி செய்யுங்க. உங்களுடைய கவனத்தை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல திருப்புறப்போ உங்களுடைய மன அழுத்தம் விலகும். ஆல் the best என்று கூறிய அக்ஷயா கொஞ்சம் வைட்டமின் மாத்திரைகளை மட்டும் எழுதி கொடுத்தாள். தந்தையுடன் விவசாயம். பசுமலை கிராமத்து சூழலில் பாலாஜியின் வாழ்க்கை இதமாக நகர்ந்து கொண்டிருந்தது. மீண்டும் வரன் வேட்கை. பெரிய விருப்பம் இல்லாவிட்டாலும் பெற்றோர் போக்கிலேயே விட்டுவிட்டான் பாலாஜி. திடீரென்று ஒரு நாள் தூக்கத்தில் மாரடைப்பால் சீனிவாசனின் உயிர் பிரிந்தது. கணவனும் இல்லை, மகனுக்கு மன வாழ்க்கையும் அமையவில்லையே என்று அலமேலு புலம்பினாள். அம்மா, எனக்குன்னு ஒருத்தி எங்கேயோ பிறந்திருப்பா, உங்க கண் முன்னாடி சீக்கிரமே வந்து மருமகளா நிப்பா என்று கலங்கிய தாயின் கண்களை துடைத்தான் பாலாஜி. மாத்திரை மருந்துகள் இல்லாம நம்ம மன அழுத்தங்களை தாண்டி இன்னைக்கு நாம் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்றோம்னா டாக்டர் அக்ஷயா தான் காரணம். அவங்கள சந்திச்சு நன்றி சொல்லணும் என்று நினைக்கும் போதே அவனுக்கு தித்தித்தது. பாலாஜியின் முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். அவன் தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒரு மனநல காப்பகத்திற்கு சென்று விடுவான். இப்போதும் அது போலவே ஒரு மனநல காப்பகத்தை தேடி சென்றான். இந்த முறை சென்னை வந்திருந்தான் டாக்டர் அக்ஷயாவையும் சந்திக்கும் முடிவோடு. மேரி மனநல காப்பகம் ரிசப்ஷனில் அனுமதி பெற்று ஒவ்வொரு அறையாக சென்று இனிப்பு வழங்கி ஆறுதலாக பேசினான். கடைசி அறை. அங்கே அவன் கண்ட காட்சியால் உறைந்து போனான் பாலாஜி. எங்கோ வெறித்த நிலையில், அது டாக்டர் அக்ஷயாவா? ஒரே சாடையில் ஏழு பேர் இருப்பார்கள் என்பார்களே, ஒருவேளை அப்படியோ என்று நினைத்து கொண்டான். பாலாஜி இப்படி அதிர்ச்சியில் இருப்பதை பார்த்து அங்கே இருந்த பெண்மணி அருகில் வந்து பேசத் தொடங்கினார். இதோ இங்கே இருக்காங்களே அக்ஷயா டாக்டர், இவங்க கல்யாணி ஆஸ்பத்திரியில டாக்டரா வேலை செய்யறப்போ நான் அங்கே நர்ஸா வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்குன்னு குடும்பம் இல்லை தம்பி. என்னோட தனிமையை போக்கி அவங்க குடும்பத்துல ஒருத்தியா அவங்க பெத்தவங்க என்னை ஏத்துக்கிட்டாங்க. எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த சூழ்நிலையில திடீர்னு ஒரு நாள் அக்ஷயா அம்மாவோட அப்பா அம்மா விபத்துல காலமாயிட்டாங்க. கந்து வட்டிக்காரங்க நாங்க இருந்த ஒரே வீட்டையும் ஏமாத்தி அபகரிச்சிட்டாங்க. அப்போலேருந்து இந்த பொண்ணு இப்படி ஆயிட்டாங்க. வேலையும் போய் கஷ்டப்பட்டு கடைசியில இங்க வந்து அடைக்கலம் ஆயிட்டோம். ஆமாம் தம்பி, உங்களுக்கு அக்ஷயா மேடத்தை ஏற்கனவே தெரியும் போல இருக்கே என்று கேட்டாள் அந்த பெண்மணி. தன்னை பற்றி சுருக்கமாக கூறியவன், கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த மாதிரி ஃபீல் பண்றேன். உங்க ரெண்டு பேரையும் என்னோட கிராமத்துக்கே அழைச்சிட்டு போறேன். அந்த சூழ்நிலையில டாக்டர் கண்டிப்பா குணமாயிடுவாங்க என்றான் பாலாஜி. அதெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி. வயசு பொண்ணோட இன்னொரு வீட்டில் வந்து தங்குறதெல்லாம் முறையா இருக்காது. உங்க நல்ல மனசுக்கு நன்றி. அப்பப்ப வந்து பார்த்துட்டு போங்க. என் காலம் வரைக்கும் நான் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி தம்பி என்று அந்த பெண்மணி கண் கலங்கினாள். பார்வதி அம்மா, உங்க தயக்கம் எனக்கு புரியுது. நான் உயிரோட இன்னைக்கு நடமாடுறதுக்கு காரணமான இவங்களை இப்படியே விட்டுட்டு போக என் மனசாட்சி சம்மதிக்கல. உங்களுக்கு சம்மதம்னா இங்கே உள்ள சர்ச்சில் அட்சயாவை திருமணம் செய்து என் மனைவியா கூட்டிட்டு போறேன் என்றான் பாலாஜி. தன் பிறந்த நாளை திருமண நாளாக்கி அவர்கள் இருவருடன் பசுமலைக்கு புறப்பட்டான் பாலாஜி. கதவை திறந்த அலுமேலு மணக்கோலத்தில் மகனை கண்ட அதிர்ச்சியில் சற்று உறைந்தே போய்விட்டாள். அவர்களின் பின்னே நின்றிருந்த முதிய பெண்மணி உள்ளே சென்று வந்து ஆரத்தி எடுத்து மணமக்களை வீட்டுக்குள் அழைத்தாள். பிரமை பிடித்த நிலையில் நின்றிருந்த அலமேலுவை ஆதரவாக பற்றி பார்வதி நடந்ததை நிதானமாக அவருக்கு எடுத்துரைத்தார். மருமக உங்க முன்னாடி வந்து நிப்பான்னு சொன்னபடியே செஞ்சிட்டியா பாலா என்று குரல் தழுதழுக்க கேட்ட தாயை இதமாக அணைத்து ஆறுதல் படுத்தினான் பாலாஜி. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலம்மா. இந்த உயிர் பூமிக்கு வர நீ காரணம்னா அது போய் சேர்ந்த இடத்துல புல்லு முளைக்காம காப்பாத்தினது இவங்கதாம்மா. என் மனநலத்தை மீட்டு காப்பாத்திய தேவதம்மா இவங்க என்று பெருமிதம் பொங்க மனநிறைவுடன் அவர்களை ஆசீர்வதித்தாள் அலமேலு. அருகில் நின்றிருந்த பார்வதியின் மனமும் நிறைந்தது. நான் ஸ்கூல் படிக்கிறப்போ காமெடின்ற பேர்ல ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்சா அப்படின்னு ஒரு வாசகம் வரும் இல்லையா? அது போல இங்க ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாலாஜி நல்லா தெளிஞ்சு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனா மன அழுத்தத்துக்கு வைத்தியம் பார்க்குற நம்ம அக்ஷயா டாக்டர் இப்போ அவங்களுக்கே மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு. அதனால இந்த நிலைமையில இருக்காங்க. ஆனா பாலாஜி அக்ஷயா டாக்டரை கண்டிப்பா நல்லா பார்த்துப்பாருன்னு நம்பிக்கை இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.